அண்ணா வணக்கம். என்னென்று சொன்னால், அண்ணன் என்னோட கூட இருந்தது என்ன குடி படிச்சுட்டு இப்போ தான் உங்களோட வாய்ஸுகள் எல்லாம் பார்த்தேன். நேற்று தான் வந்து நான் தங்காவுக்கு சொன்னான். நான் அதையும் ஏமாத்தேன், எனக்கு அது அவசியம் இல்லை. இப்போ என் காரியங்களை பார்க்க மாட்டீங்க. மற்றது வந்து நீங்கள் விட்டாலும் நான் விட போகிறதில்லை, சரியா? அவள் வந்து நான் விட மாட்டேன். அது எனக்கு சவாலாக போயிட்டுது. நான் மற்ற மட்டும் பின்வாங்கவும் இல்லை, ஒழியவும் இல்லை. இப்போ எனக்கு விழுந்த அடி உங்களை ஃபோட்டோ போட்டு பண்ணிக்கிறேன். அதையும் மீறி இப்போ எனக்கு கொஞ்சம் காலையிலாது, அதையும் மீறி இருபத்தி நாலாம் தேதி அவர் வார இருந்து வர தங்க சொல்லியிருக்கிறார். அதுக்கிடையில் அவருக்கு நடக்கிற சம்பவம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்குது, சரியா? மற்றது நான் ஓடவும் இல்லை, நம்பர் பிளாக் பண்ணவும் இல்லை, ஒழியவும் இல்லை. ஏனென்றால் நான் ஓட இயலாது. நான் என்னென்னா முகங்காட்டி தான் நான் உங்களோட காய்ச்சது. மற்றது நான் எதுவுமே ஒன் ஷாட்டில் இதுலேயும் போடல. ஆனால் இப்போ நான் எனக்கு வந்து ஏதாவது செய்யணும், ஏதாவது தண்டோணும்னு சொன்னால் நீங்கள் போட்ட வாய்ஸ் அவ்வளோவுமே என்கிட்ட இருக்குது. இப்போ நான் அப்படி எல்லாம் எனக்கு செய்யணும், எதுவுமே தண்டோணுன்றதெல்லாம் எனக்கு இல்லை. நீங்கள் ஒன் ஷாட்டில் விட என்ன கம்ப்யூட்டரில் ஒன்றில் இருக்கு அப்படின்னா ஏன் நான் அதை இப்போ நான் இதுக்காண்டி சொல்ல ஏன் நான் சேவ் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னால், எனக்கு ஒரு என்ன நான் நிறைய வெளிநாட்டுக்காரரை நம்பி நான் எனக்கு ஏமாந்துருக்கேன். நான் செய்து முடிச்சுட்டு ஏமாந்துருக்கேன். அப்போ அதால் வந்து நான் கம்ப்யூட்டரில் எல்லாம் சேவெல்லாம் வச்சுருக்கேன்னா, இப்போ நான் அதெல்லாம் வச்சு உங்களுக்கு இதண்டோணுன்ற அவசியம் இல்லை. அதை நான் அப்படி ஆள் நானும் இல்லை. எனக்கு ஒரு தடவை இப்போ பாருங்கள், நான் உங்களோட என் ஃபோனே சிம் போடாமல் தான் நான் அங்கே வச்சுருந்தேன். அப்போ நான் எதுவுமே அப்படியான ஆளும் இல்லை, அப்படி ஏமாற்றணும் இல்லை, எனக்கு செய்ய தெரியாமையும் இல்லை. இப்போ நீங்களே எனக்கு சவாலாக சொல்லிட்டீங்க, நான் செய்வேன், செய்தே தீருவேன். இனி பிள்ளைகளும் பார்க்க மாட்டேன், ஒருத்தரும் பார்க்க மாட்டேன். ஏனென்று சொன்னால் அவக்கு இனி அம்புற இடத்து இனி எப்படி எப்படி விதமாக செய்வோமோ அந்த அளவுக்கு நான் செய்வேன். ஏனென்றால் எனக்கு அது ஒரு சவாலாக போயிட்டு. நான் அன்றைக்கே சொன்னேன், அந்த பைக் எடுக்க போய்க்கிற சொன்னேன், எனக்கு ஒரு சவால், நான் கட்டாயம் செய்வேன். என்னால் இயலாது. அதால் நேற்று தங்களோடையும் கதைக்கலாம் போயிட்டு நான் வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டேன். உங்களோட மகன் ஃபோன் வச்சுருந்தாங்க. என்னோட கூட இருந்தவங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கிறாங்க, சரியா? நான் அவங்கள நம்பி கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் செய்தேன். நம்பிக்கை துரோகம் செய்தாங்க, என்ன கோத்து விட்டாங்க, கொழி விட்டாங்க. ஒரு மாதிரி ஏதோ அல்லோலப்பட்டு நான் அப்போ கூடியும் கூட பேர் பாய்க்கிறேன். என்னை ஃபோனை தூக்கி எறிஞ்சிட்டேன், சரியா? ஃபோனை தூக்கி எறிஞ்சு நான் என் மகனோட தான் நின்றேன். நான் மகன் வந்து ஃபோன் எடுத்துட்டார், எடுத்துகிட்டு மகன் போயிட்டார். ஃபோனை கேட்டவங்க கேட்டு அடித்தவங்க. நான் நான் ஃபோன் கொடுக்கல, ஃபோன் இல்லைன்னு சொல்லிட்டேன். மற்றது ஒரு சின்ன ஃபோன் ஒன்று வச்சுருந்தேன் நான் சிம் போட்டு. அந்த சிம்மில் எடுத்து பார்த்துச்சுன்னா அதில் ஒன்றுமே இல்லை, ஒரு நம்பருக்கு உங்களோட நம்பர் எதுவுமே இல்லை. அப்போ உங்களுக்கு நீங்கள் யார் எடுக்கிறீங்க கொள்றீங்கன்னா மகனுக்கு தெரியாது. அதனால தான் அவர் ஆன்சர் பண்ணிட்டேன். இந்த வாய்ஸுகள் எல்லாம் எந்த அனுமதி இல்லாமல் எடுத்து பார்க்க மாட்டார். அதனால நீங்கள் போட்ட அந்த ஒன் ஷாட் வாய்ஸ் எல்லாம் இது வரைக்கும் ஓப்பன் ஆகல, இப்போ தான் ஓப்பன் ஆகிருக்கு, இப்போ நான் பார்த்தேன்.
மற்ற தங்கா போட்டதுக்கு மட்டும் ரிப்ளை பண்ணியிருக்கார். அப்போ அவர் ப்ராப்ளம் நிற்கிறார், வந்து எடுப்பார் கட்டாயம்னு சொன்னார். அடுத்த நாள் தான் நான் வந்தேன். அப்போ இந்த இவ்வளோ பிரச்சனைகளையும் உங்கள்கிட்ட எதுவுமே அவை சொல்லவும் இல்லைன்னு உங்களோட யாருண்டே அவைக்கு தெரியாது, மகனுக்கு கூட தெரியாது, யாருக்குமே தெரியாது. நீங்கள் யார் ரெண்டு பேரும் யார் மூலமாக நான் வந்தேன் எதுவுமே தெரியாது. என்ன இந்த ஃபோன் எடுத்தால் அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் வந்து நான் சொல்லுவேன் உடனே லொக் அவுட் பண்ணி எல்லாத்தையும் டிலீட் பண்ண சொல்லிடுறதுக்காண்டி அவருக்கு பாஸ்வேர்ட் சொல்லி வச்சிருக்காரு.
செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran dot com செய்திகளோடு இணைந்திருங்கள்.
இப்போ அவர் வந்து தான் என்ன எல்லாமே தண்டு வழியில் எடுத்து விட்டது. எனக்கு உண்மையாக சத்தியமே இல்லை. அதனால
ஆனால் என்னென்னு சொன்னோன்னா இன்றைக்கு இப்படியே போனாங்க. போன இடத்துல வந்து அதான் சொன்னேன், இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நூற்றுக்கு நூறு வீதம் எங்களால் சொல்ல இல்லாமல் இருந்தது. அதெல்லாம் ஒன்றும் செய்ய இல்லாமல் இருந்தது. விடிய வந்து மற்றது என்னென்னா, நாங்கள் இப்போ மதியம் ஏன் சொல்லாமல் இருந்தாங்கன்னா, மதியத்துக்கு இல்லை காலம் ஒரு பத்து பதினொன்று மணியை போல் வீட்டுக்குள்ள இறங்குவோம்ன்ற ஒரு பிளான் ஒன்று போட்டுனாங்க. வீட்டுக்குள்ள இறங்கினா உங்களோட பிள்ளைகள் இருக்கிறது தான் பிரச்சனை, இல்லாட்டி வீட்டுக்குள்ள இறங்குவோம்னு பிளான் ஒன்று போட்டுனாங்க. வீட்டுக்குள்ள இறங்கி அது போலீஸ் பிரச்சனை இல்லை. இது நாங்கள் உள்ளுக்குள்ள இறங்கி மழை மழை நடுவில் முடிஞ்சிட்டு நிற்கக்கூட பறந்துடணும் உண்டு. அந்த ஒழுங்கைக்குள்ள சிசிடிவி கேமரா இல்லை. அதில் ரெண்டு வீட்டில் அதில் வேலை செய்யாது, அந்த கேமரா இருந்தாலும் தெரியாது. அதால் வந்து அப்படி செய்வோம்னு யோசிச்சாங்க. விடிய சுவரன் அது எந்த மாற்றம் இல்லை. விடிய நாங்கள் இங்கே ரெண்டு பேரும் ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். விடிய எந்த மாற்றம் இல்லை, செய்வோம். அது யோசிக்க. யாருக்கு எது புதுசு புதுசு கத்தி தூக்குறதா? ஆ உங்களுக்கு தெரியுமா? ஓனியால சூசை யாரு, ஆச்சி யாரு, கஷ்டம் யாரு, ஆ சரத்தாரு, சேகராருன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு அண்ணன் எஞ்சு வாங்க, நீங்கள் இந்த இந்த கதையில என்னோட கதைக்காங்க. எனக்கு அது புதுசு இது புதுசு, எனக்கு கத்தி புதுசோ பழசோ, ஆர் வெட்டினாலும் கத்தி வெட்டும். சரியா? கத்திக்கு புதுசு தெரியாது, முன்னுக்கு இருக்கிறது யாருன்னு தெரியாது, ஆர் வெட்டினாலும் கத்தி வெட்டும். நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி சரி, நீங்க ஒருக்கா சரி ஓகே, நீங்க ஒரு உங்களால எடுத்த உடனே இந்த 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 வேலையை உங்களால செய்ய முடியுமா? ஓம்னு சலஞ்சு விட்டு சொல்லுங்க. சரி, நான் உங்களுக்கு ஒரு சவால் தரேன். இதே அஞ்சரை லட்சத்தை நான் உங்களுக்கு நீங்க சொல்ற அளவுக்கு நான் கொடுக்குறேன். ரெண்டு நாள்ல அவ அடிச்சு காட்ட சொல்லுங்க. ஆ எந்த கொம்பனாவது வரானான்னு பார்ப்போம். உங்களுக்கு இது வரைக்கும் நாங்க பின்வாங்க இல்லை, உங்களுக்காண்டி நாங்க ரிஸ்க் எடுத்து கொண்டு இருக்கிறோம். அப்ப நாங்க இங்க உங்களோட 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 அவ எங்க போற இங்க வரான்னு தெரியாட்டிக்கு என்னன்னு உங்களோட அந்த கடைக்கார மொட்டையன்னு உங்களோட அவோட கதைக்கிறான்னு எங்களுக்கு தெரியும். ஆ நாங்க எங்கட சுத்தி பார்த்து கொண்டு தெரிஞ்சா தண்ணி அடிச்சுட்டு பழைய கிடக்குறேன்னு சொல்றீங்க. ஆ அப்ப என்னண்டா அவன் அங்க வந்து கதைக்கிறது எங்களுக்கு தெரியும். ஆ அவ என்னன்னு ரூட் மாத்தி போறா, அவ என்னன்னு ரூட் மாத்தி போறது எனக்கு தெரியும். ஆ கொஞ்சம் யோசிச்சு நிதானமா கதைங்க. உங்களுக்கு வலி கஷ்டம் என்று சொன்னா நான் ஓம் என்று சொல்லி வந்து நான் என்னால செய்ய இயலும் என்று சொன்னான். நான் ஒரு விஷயத்தை செய்ய இயலும்ன்றா தான் எடுப்பேன் ஒழிய செய்ய இயல. ஆனால் முன்னுக்கே சொல்லுவேன், அண்ணா இது கஷ்டம். நான் நேரா வந்து அந்த இடத்த பார்த்தேன், நேரா வந்து அங்கே வந்து இருந்தேன். நான் நான் அதுல வந்து இருந்து நான் அதை செய்வேன், என்னால் முடியும்ன்றபடியாக நான் செய்தேன். நான் உள்ள போறதுக்கு தான் யோசிக்கிறேன் ஒழிய, ஏன்டா வெளிநாட்டுக்காரர் குணம் எனக்கு தெரியும். நான் பிடிபட்டேன்னா உள்ள போனா என்ன நடக்கும்ன்றதான் யோசிக்கிறேன் ஒழிய மற்றும்படி என் எதையும் நான் யோசிக்கல.
செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை
சரியா? அவரை உயிரை இல்லாம ஆக்குறதுக்கும் எனக்கு தெரியும், அவ அடிச்சு போட்டு விடுறதுக்கும் எனக்கு தெரியும்.
இணைந்திருங்கள்.
சரியா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.